Friends, welcome to Yashikar. நீ நான் காதல் இந்த சீரியலில் நெகட்டிவ் கேரக்டரில் வந்து நடிச்சிட்டு இருந்தார். உங்கள் எல்லாருக்குமே தெரியும்னு நினைக்கிறேன். சித்தப்பா கேரக்டர் வந்து பண்ணிட்டு இருந்தார் ஸ்ரவந்த். இவர் வந்து இந்த சீரியல் மட்டும் கிடையாது, புது வசந்தம் அப்படிங்கிற சீரியல் சன் டிவிலையும் நடிச்சிட்டு இருக்காரு. சடனாக வந்து நீ நான் காதல் சீரியலை விட்டு விலகி இருக்காரு. என்ன காரணம் அப்படிங்கிறத பற்றி தெரியல. சடனாக நடிச்சிட்டு இருந்த சீரியலை விட்டு விலகுறாங்க அப்படின்னா ஏதாவது நியூ ப்ராஜெக்டாக வந்திருக்கும், இல்லைனா நெகட்டிவ் ஷேடாக இருக்கே அப்படின்னு கூட விலகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. என்ன அப்படிங்கிறத பற்றி தெரியலை. ப்ரமோ வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க இல்லையா, அதுலேயே வந்து இவர் தான் வந்து வந்திருந்தார். அரவிந்த் உங்கள் எல்லாருக்குமே தெரியும், தெய்வ மகள் அப்படிங்கிற சீரியலில் ரொம்பவே சூப்பராக நடித்த ஒரு நடிகர். தெய்வ மகள் மட்டும் கிடையாது, இன்னும் ஒரு சில சீரியல்ஸ்லையும் நல்லா நடிச்சிருக்காரு. இப்போ நீ நான் காதல் சீரியலில் சித்தப்பா அப்படின்ற அந்த கேரக்டரில் இவர் தான் வந்து அப்கமிங்கில் என்ட்ரி கொடு அப்கமிங் புட்டிக் ஓப்பனிங். அப்புறம் அதே மாதிரி அவங்க வீட்டு பையன், அதாவது ஆகாஷ், அவரோட மேரேஜை பற்றி ராகவ் பேசும்போது கூட இவர் தான் இருந்தார். இந்த கேரக்டர் வந்து தெலுங்குல ரொம்பவே பாசிட்டிவான ஒரு கேரக்டராக தான் இருப்பாங்க. ரொம்ப சப்போர்ட் பண்ணுவாங்க. அந்த மாதிரி அபிக்கும் சரி, அவங்களோட அக்காவுக்கும் சரி, அந்த அளவுக்கு ஒரு சப்போர்ட்டிவாக இருப்பார் அந்த சித்தப்பா கேரக்டர் அப்படின்றது. ஆனால் இந்த சீரியலில் வந்து டோட்டல் நெகட்டிவ் கேரக்டராக வந்து காமிச்சிட்டு இருக்காங்க. என்னடா இவர் கேரக்டர் இப்படி காட்டுறாங்களே அப்படின்ற அளவுக்கு இருந்தது. சித்தி கேரக்டர் தான் கொஞ்சம் நெகட்டிவாக இருப்பாங்க அந்த சீரியலில். ஆனால் இதில் அதுவுமே கொஞ்சம் நெகட்டிவாக தான் இருக்காங்க. ரெண்டு பேருமே நெகட்டிவாக தான் இருக்காங்க. சித்தி கேரக்டர் அதே மாதிரி ஓவர் மேக்கப் சென்ஸ் இருக்க மாதிரி காட்டுவாங்க. இது சீரியல் வந்து கொஞ்சம் நிறைய விஷயங்களை வந்து ஃபாலோ பண்ணல, இவங்க ஓன் வேல வந்து எடுத்துட்டு இருக்காங்க.